ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாங்க. அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் மீண்டும் அரசுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்காங்க. இதனால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு ஜாக்டோ ஜியோ தயாராகிடுச்சுங்க. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துறதுக்குண்டான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறதாக ஜாக்டோ ஜியோ அமைப்புகள் நமக்கு தெரிவிக்கிறாங்க. ஸோ பல்வேறு காலகட்டங்களில் ஜாக்டோ ஜியோ அமைப்புகள் போராட்டங்கள் எல்லாமே நடத்திட்டு வராங்க அரசுக்கு எதிராக. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கு சாதகமாக அதிக அளவு வந்து பார்த்திங்கன்னா வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு நிறைய கட்டத்தில் வந்து பதில்கள் எல்லாமே சொன்ன வண்ணம் இருக்காங்க. ஜாக்டோ ஜியோ வந்து பார்த்திங்கன்னா அரசு கூட பேச்சுவார்த்தை நடத்துவது இது புதிதல்ல. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வரும் இந்த பேச்சுவார்த்தையில் ஜாக்டோ ஜியோ வந்து பார்த்திங்கன்னா சில கோரிக்கைகள், முக்கிய கோரிக்கைகளை அரசிடம் வைத்திருக்காங்க. இதை அரசு பரிசீலனை செய்து ஏற்க உள்ளதாக தகவல்கள் வந்திருக்குங்க. வரும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் ஜாக்டோ ஜியோ உயர்மட்ட குழு நிர்வாகிகளான தியாகராஜன், வெங்கடேசன், தாஸ் உள்ளிட்டோர் மாநிலம் தழுவிய போராட்டங்களை நடத்த இருக்காங்க. அடையாள வேலை நிறுத்தத்தை வெளிக்கொணரலாம் அப்படின்ட்டு ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் இந்த திட்டங்களை போட்டிருக்கிறதாக அரசுக்கு தெரிவிச்சிருக்காங்க. இதனால் பள்ளி கல்வித்துறையில் மாற்றங்கள் வருமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக பள்ளி கல்வித்துறையில் கூடுதலான காலி பணியிடங்கள் இந்த ஆண்டு எடுப்பாங்க. தமிழக பட்ஜெட்டில் பள்ளி கல்வித்துறைக்குன்ட்டு ஒரு அதிகபட்சமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களும் ஒரு பக்கம், ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்பினரும் ஒரு பக்கம், இப்படி வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் நெருங்கும் சமயத்தில் அனைத்து அரசு ஊழியர்களும் ஒரு பக்கம் போராட்டம் நடத்துகிறாங்க. ஸோ நிச்சயமாக இவர்களுக்குண்டான ஒரு முக்கிய முடிவுகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட போகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.